வணக்கம் பாண்டியராஜன்.
வணக்கம் வணக்கம்.
நடிகர்கள் என்றால் கொஞ்சம் கலராகவும் உயரமாகவும் அப்படின்ற நிறைய எதிர்பார்ப்பாங்க.
ம் ம்
அப்படி இல்லாமல் எப்படி அந்த நேரத்தில் உச்சத்தில் இருந்த நடிகைகளோடு சேர்ந்து நீங்கள் ஒரு டுயட் பாடினீங்க?
அவங்கெல்லாம் அச்சப்படணும், இவருக்கு நிகராக நடிக்க முடியுமான்னு. உயரமா இருக்கிறதுன்றது வேற, திறமையா இருக்கிறன்றது வேற. அது எனக்கு ஆரம்பத்திலிருந்தே கேள்வி. இப்போ சினிமாவுக்கு வந்து நடிச்சு ஒரு இருபத்தாறு வருஷம் ஆன பிறகும் இப்போதே கேள்வி, ஆள் சுமாராக இருக்கிறீங்க, பார்க்கறதுக்கு உயரம்லாம் கூட இல்லை, அப்புறம் எப்படி நீங்கள் எந்த தைரியத்தில் நீங்கள் கதாநாயகன் ஆனீங்கன்னு? நீங்கள் சொன்ன தைரியம் தான், தைரியத்தில் தான் வரதே தவிர அந்த கதாபாத்திரத்துக்கான உருவம் எனக்கு இருக்கா அப்படின்னு யோசிப்பேனே தவிர எனக்கு என்னுடைய உருவத்துக்கு ஒரு கதாபாத்திரம் உருவாக்குறது எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்
அது உயரமானவர்களுடைய கதை, நிறம் கம்மியானவர்களுடைய கதை அப்படிலாம் வர்றதே இல்லையே. பட் அந்த மரபெல்லாம் மாறி போச்சு.
உங்களோட
கதைக்கான நாயகன் தான் கதாநாயகன், அவ்வளோதான்.
நாங்கள் வந்துட்டு அதை பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டாலும் நெகட்டிவாக பார்க்கும்போது எந்த நடிகையாவது உங்களோட நடிகை ஏலான்னு சொல்லிக்காங்களா
என் கூட நடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்கிறாங்களான்னு நாங்கள் கேட்குறோம்.
நிறைய நடந்திருக்கு. படங்கள் ஓடும் போது அது பிரச்சனையாக இருக்காது. படங்கள் இங்கே ஓடாத போது எதுக்கு இவர் கூட நடிக்கணும்லாம் சொன்னவங்கெல்லாம் உண்டு. நம்ம அதை பெருசாக எடுத்துக்கூடாது.
ம்
அது அப்படி சொன்னதால தான் நம்ம அடுத்து வேகமாக மறுபடியும் வெற்றி கொடுப்போம். எதுக்கு நிராகரிக்கிறாங்களோ அதே சேலஞ்ச் எடுத்துக்கணும். பாண்டியராஜன் கூட நான் இப்போதான் நடிக்க மாட்டேன்னு சொன்னவங்கள என் கூட வந்து அவங்க நடிச்சிருக்காங்க மறுபடியும். ஆமாம், அதுதான் நம்முடைய வெற்றியாக இருக்கும்.
உங்களோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன சார்?
நம்முடைய ப்ளஸ்ஸும் தெரிய மாட்டேது, மைனஸும் தெரிய மாட்டேது. அதான் ப்ளஸ் பாயிண்ட்.
உங்களோட சொந்த இடம் எது? நீங்கள் இப்போ பிறந்து வளர்ந்ததெல்லாம் எப்படின்னு சொல்லுங்களேன்.
நான் பிறந்தோட தான் சென்னையில் சைதாப்பேட்டை, சென்னை வாசி. முழுக்க முழுக்க பியூர் சென்னை வாசி.
எப்படி சார் பாக்யராஜுடைய நீங்கள் உதவி இயக்குநராக சேர்ந்து கொண்டீங்க?
நான் கதாசிரியர் தூயவன் அவர்கிட்ட நான் ஆஃபீஸ் பாயாக இருந்தேன். தூயவன் வசனகர்த்தா அவர்கிட்ட வந்து ஆஃபீஸ் பாயாக இருந்தேன். அப்புறம் காப்பி ரைட்டராக இருந்தேன். அங்கே வருவாங்க பாக்யராஜ் சார். அப்போது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவர் சுண்டல் பஜ்ஜிலாம் வாங்கி கொடுத்து, ஆஃபீஸ் பாயின்றதால அவருக்கு பிடிச்ச மாடலாம் வாங்கி வாங்கி கொடுத்து அப்படியே வந்து தான் அவர்கிட்ட உதவியாளர் சேரணும்.
அவருக்கு பிடிச்சது கதையாச்சு.
ஆமாம், கதை பிடிக்க தான் அவர் வந்தார். அவரை பிடிக்கிறதுக்கு நான் சுண்டல் பஜ்ஜி வாங்கி கொடுத்தேன்.
உங்களோட படங்களெல்லாம் பார்த்துட்டு பாக்யராஜ் உங்களுக்கு என்ன கமெண்ட் சொல்லுவார்?
அவர் என்னுடைய படங்கள்ல எல்லா படங்களும் விமர்சனம் பண்ணுவார். இது இப்படி இருந்தால் இப்படி இருக்கும், அப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமே, இப்படி பண்ணியிருக்கலாமே. ஆமாம், ஆங்கில படங்களுக்கு கூட அவர் ஒரு இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அபிப்பிராயம் சொல்லுவார்.
நீங்கள் ஆங்கில படம் அல்லது ஹிந்தி படங்களுக்கு வேலை செய்ய வேண்டிய உங்களுக்கு ஒரு விருப்பம் ஏற்படவில்லையா?
அப்படிதான் இல்லை, சினிமா சார்ந்த எந்த தொழிலையும் நம்ம செய்யலாம்.
ம்
நான் இப்போ சொல்ல போனால் ஒரு குறும்படம் ஒன்று எடுத்திருக்கேன் நான், ஹெல்ப்னு பேர். அது ஆங்கில படம். ஆமாம், பிரேசில் நாட்டில் திரையிடப்பட்டுச்சு, நாமினேட்டட் ஆனேன். அது ஆங்கில படம். பாண்டியராஜன் வந்து ஆங்கில படம் இயக்க முடியுன்றதுக்கு அது உதாரணம்.
அப்போ அடுத்து ஹாலிவுட்லேருந்து உங்களுக்கு அழைப்பு வந்தாலும் வரும் இல்லையா?
வந்தாலும் வரணும், வரணும், நம்பிக்கையோடு இருப்போம்.
கண்டிப்பாக. நீங்கள் நல்லா பாடுவீங்கன்னு சொல்கிறாங்களே, உண்மையா?
யார் இந்த பொய் பிரச்சாரம் பண்ணுது? பேசுவேனே எனக்கு சந்தேகமா இருக்குது, அப்புறம் நல்லா பாடுவேன் என்ன இருக்கு. நான் இசையமைச்சேன், அது உண்மை. மியூசிக் பண்ணணும் தான் வந்தேன். நான் நான் வயல் டிப்ளமா படிச்சிருக்கேன், இசை செல்வன் பட்டம்லாம் வாங்கியிருக்கிறேன். அந்த மாதிரி விபத்துலாம் நடந்திருக்கு.
ஒரு நெத்தி அடி படத்துக்கு நான் தான் இசையமைச்சேன்.
அப்போ நீங்கள் ஏன் உங்களோட அடுத்த படத்துக்கு இசையமைக்கலை?
இல்லை, அடுத்த படம் வேற ஒருத்தர் தயாரிப்பாளருக்கு பண்ணும்போது அவர் நீங்களே மியூசிக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தவர் தான் பண்ணியிருப்பேன். அந்த வேலையை பண்ணலையே, கேட்கவே இல்லையே. நம்முடைய இசையினுடைய அளவு அவ்வளோதான், நம்மளாம் புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
ஒரு விஷயம் நமக்கு என்ன தெரியுன்றத விட என்ன தெரியாதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும்.
நீங்களாகவே நடிகராகணும்னு நினைச்சீங்களா, அல்லது உங்களோட இயக்குனர் யாராவது நீங்கள் நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லி உற்சாகப்படுத்தினாங்களா?
இல்லை இல்லை, என்னை யாரும் அந்த மாதிரிலாம் என்கரேஜே பண்ணல, நானே தான் நடிச்சேன். அப்புறம் நடிக்க வரும்போது தான் சரி, நீங்கள் கேட்டீங்களே இப்போ ஆள் பார்க்க சுமாராக இருக்கிறீங்க எப்படி நடிக்க வந்தீங்கன்னு, அந்த எண்ணம் எனக்கே வந்து நானே கேள்வி கேட்டிருந்தேன் நடிக்கிற வேலைலாம் கஷ்டம்னு சொல்லிட்டு அப்புறமா உதவி இயக்குனர் வேலைக்கு வந்து அப்புறம் இயக்குனர் ஆகி அதுக்கப்புறம் என்ன நானே அறிமுகப்படுத்திட்டேன்.
ம்
நடித்த போது நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க, எதுக்கு இந்த ஆளுக்கு இந்த வேலை, அதாவது ஒழுங்கா டைரக்ஷன் போயிட்டு இருக்குது, எதுக்கு நடிச்சு படத்தை கெடுக்க போறாருன்னு கூட என் காது படம் பேசுனாங்க. சரி, அதையெல்லாம் மீறி தைரியமாக நடித்தோம்.
ம்
ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றி கிடைக்கும்னு நினைக்கவே இல்லை நான். அது தமிழ்நாட்டு மக்களுடைய சகிப்புத்தன்மை நம்மளை கதாநாயகனை ஏற்றுக்கிறது.
உங்களுக்கு கவிதையெல்லாம் பிடிக்குமா சார்?
ஆ, கவிதை படிப்பேன், எழுத வராது. கண்ணதாசன் அவர்கள் பாட்டு எழுதும்போது நான் உட்காந்து கீழே காப்பி எடுத்திருக்கேன் அந்த ஏழு நாட்கள் படத்துக்கு. ஆமாம், நான் உதவி இயக்குனர் எம்எஸ்சி அவர்கள் இசையமைச்சாங்க. அது கண்ணதாசன் அவர்கள் பாட்டு எழுதும்போது வேற உதவியாளர் அவருடைய உதவியாளர் பாட்டு எழுதுவாங்க, நானும் கூட உட்காந்து அந்த காப்பி எடுத்திருக்கேன். அந்த பாக்கியம் உண்டு. அப்புறம் வாலி அவர்களோட எனக்கு மிகப்பெரிய திருப்புமுனை காதல் கசக்குதையா, அந்த பாட்டு எழுதுனவங்க வாலி சாரு, கவிஞர் வைரமுத்து சாரு, இன்னைக்கு என் தம்பி பாண்டியராஜன் சொல்லிட்டு உரிமையோடு சொல்லுவார். கவிஞர்கள் மேலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னா, என்னுடைய மாமனார் அவினாசிமணி அவர்கள் கவிஞர். அதனால கவிஞர்களுக்கு எனக்கும் அந்த மாமா மாப்பிள்ளைன்னு ஒரு ஒற்றுமை உண்டு.
அவரோட பேர் என்ன சொன்னீங்க சார்?
அவினாசி மணி.
உங்களோட மனைவியினுடைய அப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் கலை குடும்பத்தில் பிறந்தீங்க இல்லையா?
இல்லை இல்லை, நான் கலை குடும்பம் கிடையாது. எங்கள் குடும்பத்திலே நான் ஒருத்தன் தான் சினிமாவுக்கு வந்தேன். எங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் குடும்பம். எங்கள் அப்பா பல்லவன் டிரான்ஸ்போர்ட் ஓட்டுநர், அண்ணன் மெக்கானிக்கு, சித்தப்பாங்க எல்லாருமே டிரான்ஸ்போர்ட் தான் இருப்பாங்க. நான் ஒருத்தன் தான் காக்கி சட்டியை போடாமல் இந்த பக்கம் வந்துட்டேன். கண்டக்டராக போயிருக்கணும், வேலையும் வந்துச்சு. பட்டு இங்கேயும் விசில் தான் அடிக்கிறாங்க, அங்கேயும் விசில் தான் வந்து சினிமாவுக்கு வந்தேன்.
உங்களுக்கு விசிலுக்கும் உங்களுக்கு நிறைய சம்பந்தம் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், மற்றவங்க அடிக்கிறாங்க நமக்கு விசிலு, இது நாமளும் அடிச்சிருக்கோம் விசிலு.
ம் மற்றது வந்து உங்களோட அந்த துரு துருண்ட பார்வையில் வந்துக்கிட்டு மயங்கின பெண்கள் இருக்காங்களா?
எதுக்கு வீட்டில் என் என் மனைவிலாம் இந்த பேட்டி கேட்கும்போது பிரச்சனை பண்ணுறதுக்கா? அது துரு துரு இல்லை, நம்ம நிறைய மாட்டிக்கிட்டே முழிச்சிருக்கோம். பெரும்பாலான படத்துல என் கதாபாத்திரம் மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி இருக்கும். அது மாட்டிக்கிட்டு முழிக்கும் போது அந்த மொழி கொஞ்சம் அதிகமாக முழிக்கிறோம், அது கொஞ்சம் பதிவாகி போச்சு. இந்த பிறந்ததுலேருந்தே இதே கண் தானே, அப்போல்லாம் யாரும் சொல்லலையே திரு துரு இருக்குன்ட்டு.
நான் ஒரு திரைப்படம் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், உங்களிடம் கதை ரெடியாக இருக்கிறதா?
ரெடியாக இருக்கு, சென்சார் சர்டிஃபிகேட் தான் இல்லை, உடனே இருக்கலாம் வாங்க.
எப்படியான கதை?
நீங்கள் ஃபோன்லேயே கதையை கேட்டு நீங்கள் போய் எடுத்துட்டு போறீங்க.
உங்களோட தைரியம் எங்கிட்ட இல்லை சார்.
எப்பவும் ரெடியாக இருக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ நான் விளையாட்டுக்குன்னு சொல்லலை, எப்பவுமே தயாரிப்பாளர்கள் வரும்போது நம்ம அவங்கக்கிட்ட நம்முடைய கதையை சொல்கிறதுக்கும் எந்த மாதிரியான படம் எடுக்க போகிறோம் சொல்கிறதுக்கும் ரெடியாக இருக்கணும். ஒரு காலம் முன்னாடி என்னென்னா முதல்ல இயக்குனரை புக் பண்ணிட்டு கதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் பண்ணுவாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. வந்து பார்க்குறவங்கிட்ட சொல் கேட்கறவங்கிட்ட முதல்ல நம்ம ரெடியாக இருக்கணும்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களுக்கு தமிழ் சினிமாவிலே முதல் பெண் இயக்குனர் யார்?
சொல்லுங்க. டிபி ராஜலட்சுமி.
அவங்களோட ஃபோட்டோ கூட அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் இன்னும் இல்லைன்னு சொல்லி அவங்களோட மகள் குறைபட்டிருந்த நான் ஒரு ஒரு பத்திரிகையில் படிச்சிருந்தேனே.
இது பொது விஷயங்கள். இதெல்லாம் வந்து நான் வந்து எல்லாத்துலேயும் உறுப்பினராக இருக்கிறேன்.
ம்
எதை பற்றி நான் பேசக்கூடாது. படித்த செய்தியாக இருக்கலாம், பட் ஆனால் படங்கள்லாம் இருக்குது, அங்கங்கே இருக்குது. வரலாற்று பதிவில் அதெல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும்.
நீங்கள் அவங்களோட பேரை ஞாபகம் வச்சுக்கிறத நினைக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்குது.
நம்ம சினிமா வரலாறுலாம் படிக்கணும்ல.
நீங்கள் என்ன உண்மையிலே நீங்கள் வந்துட்டு என்ன படிச்சிங்க சார்?
என்ன ப நல்ல கேள்வி, இதை கேட்டதால சொல்கிறேன். நான் எஸ்எல்சி படிச்சிருக்கேன், படிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வறுமையின் காரணமாக நான் படிக்கல. காலேஜ் போகிறதுக்கும் ஃபீஸ் கட்டுறதுக்கும் நோட் புக் வாங்குறதுக்கு காசு இல்லை. அந்த எண்ணத்தால் நான் டூ தௌசண்டில் அஞ்சல் வழி கல்வியாக எம்ஏ முடித்தேன். டூ தௌசண்ட் ஃபோரில் எம்ஃபில் முடிச்சுக்கேன்.
ம்
இப்போ நான் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன சொல்கிறேன்னு எனக்கு வார்த்தை வரல.
ஏ சினிமா பற்றி தான் பண்ணுறேன்.
உங்களுக்கு பிடித்த இயக்குநர்கள் யார்?
பாண்டியராஜன்
அதுக்கு பிறகு?
அவருக்கு நிகர் அவர் தான்.
ம் ம்
அவரை வேற யார்ட்டையும் ஒப்பிடக்கூடாது. நிறைய இயக்குநர்கள் நம்ம ரசிப்பேன் ரொம்ப ஆர்வமாக.
ம்
மணிரத்னம், பாரதிராஜா சார், சங்கர், புதுசு புதுசாக வந்துட்டே இருக்காங்க.
ம்
எல்லாம் எல்லாம் ரசிக்கிறோம். அதுக்குன்னு மற்றவங்க எல்லாம் அவங்க கூட கம்பேர்லாம் பண்ணக்கூடாது. ஒரு ஒருத்தருக்கு தனித்தன்மை இருக்கும். இந்த கால இயக்குனர் B R Panthulu, A P Nagarajan, Bhim Singh, அவங்களாம் லெஜெண்ட்ஸ்.
ம்
ஸ்ரீதர் சார்லாம், ஸ்ரீதர் சார் படங்கள் வந்து ஸ்ரீதர் சார் தான் தலை சிறந்த இயக்குனர் தான் தமிழ் சினிமா இருக்கணும்.
உங்களோட படங்களை, நீங்கள் இயக்கிய படங்களை பார்த்து எந்த இயக்குனர் உங்களுக்கு பாராட்டி கடிதம் எழுதி இருக்கிறார்?
பாராட்டி இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கடிதம் எழுதின விஷயம் எனக்கு நடக்கல. அதான் பேசிட்டு நேரிலேயே அப்புறம் ஏன் கடிதம் எழுதணும்னு நினைச்சிருக்கலாம்.
அப்போ நீங்கள் பொக்கிஷமாக எதை பாதுகாத்துக் கொள்றீங்க இப்போ?
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் என் கையை பிடித்து கொடுத்த முத்தம், அந்த படம் தான் என்னுடைய பெரிய சொத்து. அந்த படத்துக்கு தான் ஒரு ஒரு நாளும் மரியாதை கூட்டிட்டு போகுது.
ம் ம்
வாசப்படி மேலேயே இருக்கும் அவர் என் கையை பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி படம்.
உங்களோட உங்களோட அம்மாவுக்கு நீங்கள் மட்டுமா சார் அல்லது சகோதரங்கள் இருக்காங்களா?
இருக்காங்க. நான், அண்ணன், அக்கா, ரெண்டு தங்கச்சி எல்லாம் இருக்காங்க.
அப்போ சினிமா துறையில் வந்துட்டு உங்களுடைய மகன் தான் வந்திருக்கிறார், வேறு யாரும் வரையில்லை.
ஆமாம் ஆமாம், ஒரு மகன் வந்திருக்காரு.
அப்போ எத்தனை மகன் இருக்கிறாங்க? மூன்று பேர்.
எனக்கு மூணு பேர் இருக்காங்க இப்போதைக்கு.
ம்
பெரிய மகன் இன்ஜினியர், அவர் நடு மகன் தான் நடிக்கிறாரு, மூணாவது மகன் படிக்கிறாரு.
பெண் பிள்ளைகள் இல்லை.
இப்போதைக்கு இல்லை.
உங்களோட தன்னம்பிக்கை அளவே இல்லை.
நீங்க தன்னம்பிக்கை எப்பவுமே திடமா இருக்கணும்.
ம்
எதுக்கு நம்மளே எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சுப்பாரு.
உங்களோட ராசி என்ன?
சினிமா ராசி தான்.
நல்லா ருசியாக சமைப்பீங்களா மெல்லியா?
நான் இல்லை,
ஆ
என் மனைவி நல்லா சமைப்பாங்க.
ஆ
ஆரம்பத்தில் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு கேட்டேன், என்ன சமைப்பீங்கன்னு, காப்பிலாம் போடுவேன்னா. அப்படி ஆரம்பிச்சு இப்போ எங்கள் வீட்டு சமையலை பற்றி எங்கள் வீட்டில் எல்லாரும் தெரியும். நம்ம சினிமா ஷூட்டிங்கில் நான் போனால் மதிய சாப்பாடு பாண்டியராஜன் வீட்டிலேருந்து வருதுன்னா சுற்றி இருக்க அத்தனை பேருக்கு தெரியும்.
ஒரு லிஃப்டில் மாட்டிக்கிட்டு சமைச்சிங்க ஒரு ஒரு காட்சியில் வருவீங்க.
ஆ பார்த்தீங்களா, ஒரு வெஜிடபிள் பொழுவு செஞ்சார்ல, ஒரு காதல் காட்சியை ஒரு பொழுவு செஞ்சுட்டு பிடிச்சிட்டான்.
ம்
லிஃப்ட்டுக்குள்ள அந்த வெஜிடபிள் பொழுவு செஞ்சதுல தான் காதல் வரும்.
ம் ம்
காதலுக்குன்னு சீனே கிடையாது. நல்லா பா கவனிச்சு சாப்பாட்டை பற்றி பேசும்போது சாப்பாட்டு சம்மந்தப்பட்ட சீன் சொன்னீங்களே, அதான் டாப்பு.
ம்
அதே இது சேர்த்து அப்போனா பாண்டியராஜன் குஷ்புக்கே சமைச்சு போடுவாருன்னு ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வந்துருக்கு.
ஆனால் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி பாண்டியராஜனோட குஷ்பு ஜோடி சேர்ந்தாங்கன்னு சொல்லி.
பாருங்க, இப்படிதான் யாருக்கும் கண்ணு பொறுக்க மாட்டேங்குது, தாங்கிக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
என்னய்யா இந்த ஆளுக்கு இப்படிலாம் அப்படின்ட்டு அவன் வாயில காதெல்லாம் புகை வருதுன்னு நினைக்கிறேன் நான் நடிச்சேன்.
ம்
நம்மளை நம்பணும் முதல்ல.
உங்களோட படங்களையெல்லாம் உங்களோட பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு என்ன என்ன கரெக்ஷன் பண்ணுவாங்க?
படம் சுமாராக இருந்ததுன்னா எதுவும் பேசவே மாட்டாங்க, சைலண்டாக இருப்பாங்க. அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும் சுமாராக இருக்குன்னு. நல்லா இருந்ததுன்னா நான் நம்ம நேரடியாக பாராட்டலாம் மாட்டாங்க, ரசிச்சு சொல்லி அவங்களுக்குள்ள சிரிச்சுக்குவாங்க மூணு பேரும். அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க, அப்பா ஏதோ உள்ளே போனாலும் ஏதாவது தனியாக அவருக்குன்னு திறமையை காட்டுவாருன்ற நம்பிக்கை என் பசங்களுக்கு இருக்கு. அதை சில நேரம் பேசும்போது தெரியுது.
ம்
நீங்கள் வந்து இப்போ அந்த சீனில் பரவாயில்ல பார்த்து கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டீங்க.
ம்
ஏன்னா ஒரு படத்துல ஒரு சில படங்கள்ல நீங்கள் எப்பவுமே எதனா பண்ணுவீங்க, இந்த படத்துல எது மாதிரி ஒன்றுமே பண்ணலன்னு வாங்க, அப்போதான் நமக்கு வலிக்கும்.
உங்களோட மனைவி என்ன கமெண்ட் சொல்லுவாங்க?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு இது சொன்னதே இல்லை. நம்முடைய ஓடாத படத்தையும் நான் பல தடவை பார்க்கறது அவங்க தான். என்னுடைய இயக்கத்தில் படம் வந்தால் இன்னும் கவனிப்பாங்க, ரொம்ப பிடிக்கும். நடிக்கிற படங்கன்றதுல நல்லா இருந்தால் ஓகேன்னுவாங்க, அவ்வளோதான்ட்டு. கொஞ்சம் காதல் காட்சி தான் அப்படி இப்படி நடிச்சோம்னா இது அவங்க சும்மா இருந்தா கூட என் நண்பர்களுடைய மனைவிலாம் சும்மா இருக்க மாட்டாங்க.
ம்
எதுக்கு இப்படிலாம் நடிக்கிறாரு, நீங்கள் கேட்கறது இல்லையா அப்படி இப்படின்னு போட்டு விட்டுருவாங்க. அன்னைக்கு டிஃபன் சொன்னோம்னா கொஞ்சம் லேட்டாக வரும், அதுதான். ம்
காதலை பற்றி நச்சுண்டு நாலு வார்த்தை.
நான் காதல் கசக்குதையான்னு பாடினவன். அதனால பொண்டாட்டியும் காதலிங்க, நமக்குன்னு வந்தவங்களை இன்னும் மேலும் அன்பு செலுத்தி இன்னும் காதலிங்க.
ம்
அதே மாதிரி காதல் அரும்பி அது நல்ல மாதிரியே போகும்போது உடனே கல்யாணம் பண்ணிக்க பாருங்க.
ம்
காதலிச்சுட்டே காலத்தை ஓட்டுறது மாதிரி ஒரு கொடுமை வேறு எதுவுமே கிடையாது.
ம் நீங்கள் காதலிச்சு திருமணம் முடிச்சவரா?
அது தப்பும் கூட. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் பேசிக்கிறது கிடையாது. ஆனால் ஒரே மாசத்திலேயே கல்யாணம் பண்ணிட்டேன். உங்கள் அனைவருக்கும் பாண்டியராஜனின் அன்பான இனிமையான வாழ்த்துக்கள். நன்றி.
ம் ம்.